இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மூன்று வகையான சித்தங்கள், அதாவது இறை சித்தம், சன்மார்க்க சித்தம், தனிப்பட்ட சித்தம் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை என் இரட்சகராக முதலில் என் வாழ்க்கையில் நான் ஏற்றுக்கொண்டேன். பின்னர் அவரை என் ஆண்டவராக்கினேன். என் சுயநல ஆசைகளின் அடிப்படையில் என்னையோ என் குடும்பத்தையோ நான் வழிநடத்தக்கூடாது என்பதை அன்றிலிருந்து உணர்ந்து என் விசுவாச வாழ்க்கை வீழ்ந்து போகாதபடி பரிசுத்த ஆவியானவர் என் வாழ்க்கையை வழிநடத்த அனுமதித்தேன். இயேசு கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட கிரியையை நான் நம்பினதால் கிறிஸ்துவின் மேல் எனக்கிருந்த விசுவாசத்தின் காரணமாக பரிசுத்த ஆவியை பெறுவது எளிதாக இருந்தது. தேவனுடைய ராஜ்யத்தில் மூன்று வகையான சித்தங்கள் உள்ளன என்பதை நான் என் கணவர் படித்த ஒரு புத்தகத்திலிருந்து அறிந்து கொண்டேன். முதலாவது இறை சித்தம். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கடல் மற்றும் தேவனால் படைக்கப்பட்ட அனைத்தும் சிருஷ்டிக்கப்பட்ட நாளிலிருந்து அவைகளுக்கென்று அமைக்கப்பட்ட வழியை பின்பற்றுகின்றன. இரண்டாவது சன்மார்க்க சித்தம். தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வேதாகமம் எது தேவனுக்கு பிரியமானது, எது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்பதை விரிவாக நமக்கு கூறுகிறது. அவருடைய சன்மார்க்க சித்தத்தை செய்வதன் மூலம் நாம் தேவனுக்கு முன்பாக சரியான நிலையில் இருக்கிறோம் என்று கருதப்படுகிறோம். மூன்றாவது தனிப்பட்ட சித்தம். சர்வ வல்லவர், சர்வ வியாபி, சர்வ ஞானியாய் இருக்கிற தேவன் பூமியில் உள்ள அனைவருக்கும் ஒரு சரியான திட்டத்தையும் ஒரு நோக்கத்தையும் கொண்டிருக்கிறார். அதை நாம் அவரிடத்திலிருந்து கண்டுபிடிக்க வேண்டும். அதனால்தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வழங்கப்பட்டுள்ளார். அவர் புதிய உடன்படிக்கையின்படி கர்த்தர் நம் இருதயங்களில் எழுதியுள்ளதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு உதவுவார். பரலோகத்தில் நுழைவதற்காக எல்லா மனிதர்களுக்கும் தேவன் வைத்துள்ள ஒரே நிபந்தனை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பிதாவின் சித்தத்தை கண்டுபிடித்து அதை செய்வதுதான். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மத்தேயு ஏழு இருபத்தொன்னு கூறுகிறது. இதை பற்றி நாம் சற்று சிந்திப்போம். தேவனுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.